தாய் தமிழ் உறவுகளுக்கு புரட்சி வணக்கங்கள். என்னடா எப்போ ஒரு கருப்பு சட்டையை போட்டு உட்காந்துருப்பான், இன்னைக்கு தொப்பி கிப்பி எல்லாம் போட்டு ஆள் ஒரு மார்க்கமாக இருக்கான்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, தமிழ் தேசியவாதினா இப்படி ஒரு டெம்ப்ளேட்டுக்குள்ளே தான் இருக்கணும்னு நினச்சிடக்கூடாதுல்ல. எப்படி வேணா இருக்கலாம், எந்த உருவத்தில் வேணா இருக்கலாம். இன்னைக்கு ஒரு பரபரப்பான ஒரு செய்தி, ஆஹ், இந்த மீடியாவோட ரிலேட்டடாக விகடன் குழுமத்தோட வெப்சைட்டை வந்து இந்திய அரசாங்கம் முடக்கி விட்டதாகவும், ஆஹ், ஒரு கேலி சித்திரத்தை ஆஹ், வெளியிட்டதுனால, அதாவது மோடி அவர்களின் கையில் விலங்கிட்டு ஆஹ், ஆஹ், ட்ரம்ப் பக்கத்தில் உட்கார வச்சிருக்கிற மாதிரி ஒரு கேலி சித்திரத்தை வெளியிட்டதுனால ஆஹ், விகடனோட வெப்சைட் வந்து முடக்கப்பட்டிருக்கின்றத செய்தி ஆஹ், வெளியாயிருக்கு. அதை அண்ணன் கூட அதுக்கு கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா அவரு அவர் மிக நுட்பமான ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எவ்வளோ எவ்வளவு நியூட்ரலாக எவ்வளவு அழகாக அந்த இடத்துல ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு பாருங்க. வந்து ஆஹ், மோடி அவர்கள் கையில போட்டு விலங்கு அவர் மனசு எவ்வளவு தச்சிருந்துச்சு, இந்திய அரசாங்கத்தை இவ்வளவு உலுக்கி இருந்துச்சு அப்படின்னா, அங்கேருந்து வெளியேற்றப்பட்ட பேப்பர்ஸ் இல்லாமல் இல்லீகல் இல்லீகல் இமிகிரண்ட்ஸ்னே வச்சுங்களேன், யூஎஸ்லேருந்து வெளியேற்றப்பட்ட இந்தியன் இல்லீகல் இமிகிரண்ட்ஸுக்கு கையிலையும் காலையும் விலங்கு போட்டு அனுப்புறாங்கன்னா அது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் தானே. It's a political statement to Indian government. அப்போது இங்கே நீங்கள் யூஎஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற every futuristic and current technological கம்பெனிஸில் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் the கம்பெனிஸில் thirty percentage twenty five to thirty percentage குறையாம வந்து இந்தியன்ஸ் இருப்பாங்க. அண்ட் நீங்கள் ஹாஸ்பிட்டல்ஸில் நர்சஸாக சேவை செய்யக்கூடிய இடத்துல கோவிட் டைம்ஸ் எல்லாம் எவ்வளோ அவங்க இறங்கி வேலை பார்த்தாங்க, doctors, nurses, and like there are lot Indians who are properly here with paper. க இங்கே வந்து ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸோட அதுக்கேற்ற என்ன உரிமங்களோட இங்கே நிறைய வீசால நிறைய இந்தியன்ஸ் இருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் உள்நாட்டு உள்நாட்டு மக்கள்கிட்ட நீங்கள் என்னத்தை என்ன ஒரு மெசேஜை கடத்துறீங்க? ஒரு லைக் ஒயிட் அமெரிக்கன்ஸ்கிட்ட வந்து நீங்கள் who are you you know what are you trying to picture paint? ஏன்னா இங்கே நிறைய வந்து நாங்கள் ஒன்றோட ஒன்றாக இருக்கோம் இல்லையா? அப்போ வந்து அஹ், இவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணுறோம் டேக்ஸுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே இருக்க காலேஜஸ்லாம் பார்த்தீங்கனாலே வந்து out of the state tuition fees வந்து டபுள். உங்களுக்கு தெரியும் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே இருக்கிற யூனிவர்சிட்டிஸ்லாம் எப்படி ஃபண்ட் பண்ணுறாங்க. நான் வந்து இந்தியன்ஸ் மட்டும் சொல்லலை, ஏஷியன்ஸ் சொல்கிறேன். ஏன்னா நான் காலேஜஸில் பார்த்துருக்கேன், இங்கே அவ்வளோ ஏஷியன்ஸ் அவ்வளோ இந்தியன்ஸ். அதில் நிறைய மிஸ்யூஸ் நடக்குதுன்னா நடக்குது நிறைய கன்சல்டன்சிஸ் மூலமாக. சில சேனலில் வந்து ஒன்றுமே இல்லாமல் லெட்டர் பேட் யூனிவர்சிட்டிஸ் மாதிரிப்பட்ட யூனிவர்சிட்டிஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணி அதை நிறைய மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் that comes under regulation, சரியா? ஸோ என்னதான் இருந்தாலும் நீங்கள் உள்நாட்டில் வந்து நீங்கள் இந்த ஒரு மெ- இந்த ஒரு டோனை செட் பண்ணுறீங்கல்ல, ட்ரம்ப் வந்து செட் பண்ணுறாருல, அதை கேள்வி கேட்டிருக்காரு. புரியுதா உங்களுக்கு? அதை கேள்வி கேட்டிருக்காரு. அஹ் அதே மாதிரி நீங்கள் இவங்க மேலே அந்த விலங்கை போடும்போது வராத வலி நீங்கள் ஒரு ரிட்டாலியேட்டே பண்ணலை. நீங்கள் ஜெய்சங்கர் அவர்கள்கிட்ட இருந்தும் ஒரு ரிப்ளை வந்ததை நான் பார்க்கல. அது சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். அண்ட் மோடி அவர்கள் கூட இருந்துமே வந்து ஒரு ரிட்டாலியேஷன் உடனே வரலை.
அப்போது நிறைய அதர் கண்ட்ரிஸ் ரிட்டாலியேட் பண்ணியிருந்தாங்க. அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மற்ற அதை மற்ற கண்ட்ரிஸ் ரிட்டாலியேட் பண்ணியிருப்பாங்க. இப்போ வேர்ல்டோட மூடு எப்படி செட் ஆகுதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா, நீங்கள் போலண்ட் அந்த மாதிரி கொஞ்சம் அந்த வைக்கிங் பார்ட் ஆஃப் the வேர்ல்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்கெல்லாம் இல்லை எங்களுக்கு வேற யாரும் தேவையில்லை. ஆஹ் அவங்க என்ன மாதிரி ஒரு ஸ்டாண்ட் இருக்கணும்னா, அங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் லீடர்ஸ், ஜனரஞ்சகமான டெமோக்ராட் டெமோக்ரஸியில் எழும்பி வந்த லீடர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இருக்கட்டுங்க, உங்கள் டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ்லாம் நீங்கள் வச்சுங்க, எங்களுக்கு வந்து எங்களோட கல்ச்சர் முக்கியம், நாங்கள் அதை வந்து பியூராக பாதுகாக்கணுங்கிற மாதிரி, நிறைய இமிகிரண்ட்ஸ் வேணாம், லீகலாகவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டை நிறைய யூரோப்பியன் லீடர்ஸ் எடுக்கிறது நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ வேர்ல்டு ஃபுல்லாக இப்படி ஒரு அண்ட்ரஸ்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளும் தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு கொதிநிலை. நீங்கள் இதில் இதில் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டை நான் உங்களுக்கு சுட்டி காட்டணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இப்போ எதனால இவ்வளோ மைக்ரேஷன் வந்து ஒரு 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 கண்ட்ரியை நோக்கி போ வருது, உள்ளே வருது அப்படின்னா, ஒரு பெட்டர் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் அப்படிங்கிற மாதிரி அதை அதை நோக்கி, அதே மாதிரி த உள்நாட்டில் வந்து அவங்களுக்கு பிழைக்க வழி இல்லைன்றதுனால தான் வெளிநாட்டுக்கு ஓட வேண்டிய, அங்கே போய் பணம் சம்பாதிக்க வேண்டிய தேவை ஏற்படுது. நீங்கள் இதுக்கு இந்த பெ- இந்த வ வளர்ந்து வளர்ந்துட்டு இருக்கோம் இல்லை வள வளர்ந்த நாடுகளே வந்து ஒரு காரணம் தான் இதுக்கு. எப்படி அப்படின்னா, இவங்க நீங்கள் இந்த வேர்ல்டு குளோபலைஸ்ட் எக்கானமியில் நீங்கள் ஒவ்வொரு நாட்டுக்கும் தேவையானது இன்னொரு நாட்டிலேருந்து தான் போகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சைனா அதில் China is the factory of the வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி யூஎஸில் நீங்கள் வாங்கக்கூடிய நைக்கி ஷூஸோ இல்லை வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே made in Nike shoes is made in Vietnam நினைக்கிறேன் கம்ப்ளீட்லி. அண்ட் இங்கே நீங்கள் ஷர்ட் எல்லாம் வந்து பங்களாதேஷ், அஹ், பாகிஸ்தான்லேருந்து வரும். நீங்கள் இன்னைக்கு கூட நீங்கள் ஷாப்பிங் மால் போனீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், எல்லாம் அப்படி தான் இருக்கும். ஸோ அது அந்த ஒரு சாயப்பட்டறைனா அந்த ஊரில் இருக்கணும். ஆனால் இங்கே இருக்கவங்க அதோட பெனிஃபிட்ஸ் அனுபவிக்கணும். இங்கே வந்து சாயப்பட்டறைகளே இருக்காது. ஸோ நீங்கள் உங்களுக்கு புரியுது, அந்த மாதிரி ஒரு எத்திக்கல் அண்ட் மாரல் அண்ட்ரஸ்ட்டும் இதுக்குள்ளே இருக்கு. அஹ் நீங்களும் அந்த நாட்டை பாழ்படுத்துறீங்க, அவங்களோட லிவிங் கண்டிஷன்ஸை பாழ்படுத்துறீங்க. அந்த லிவிங் கண்டிஷன்ஸை பாழ் பண்றதுக்கு அங்க இருக்க பொலிட்டிஷியன்ஸை நீங்க பிரைப் பண்றீங்க, அந்த அளவுக்கு லாபி பண்றீங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்றீங்க. ஸோ நீங்க வல்லாதிக்க நாடுகளும் அந்த நாட்டை போய் நீங்க வந்து ஒரு அஹ், அவங்களோட moral and ethical way of லிவிங்கை நீங்க குலைக்கும் போது அந் அந்த நாட்டு மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்போ ஆப்வியஸாக அங்கேருந்து அவங்களுக்கு வெளியேற வேண்டிய தேவை வருது. அஹ் இந்த வளர்ந்த நாடுகளுக்கு ஏதாவது ஒரு வழியில வந்து சேர முடியாதுன்னு அவங்க பாக்குறாங்க. அதுதானே நடக்குது. அப்போ நீங்க you also have to take a moral responsibility on this இஷ்யூல. So இதனால அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க வந்தவங்கள ஏதோ கிரிமினல் மாதிரி நீங்க டெயின் பண்றது தான் இந்த இடத்துல கொஞ்சம் கேள்விக்குரியதாவது. அதை சீமான் அவர்கள் சுட்டி காட்டியிருக்காரு. அஹ் அது நானும் நானும் அப்படிதான் பார்க்குறேன் அதை. அஹ் அப்படி நீங்க பண்ணியிருக்க தேவையில்லை. ஏன்னா வந்து நீங்க இதை நினைச்சா you can put it to rest. புரியுதா உங்களுக்கு? யூஎஸ் கவர்மெண்ட் வந்து இதை நினைச்சா உங்களால தடுத்து நிறுத்த முடியும். ஆனால் உங்களுக்கு தேவை இருக்கிற அளவுக்கு நீங்க விட்டு வைக்கிறீங்க. இங்க இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸ்ல, இங்க இருக்கிற பல்வேறு லேபர்ஸ், லோக்கல் லேபர்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பீப்புள் இங்கே இந்த கண்ட்ரி. நீங்கள் நியூயார்க் போனால் தெரியும். New York on a week day நீங்கள் போய் பாருங்கள். வீக்கெண்ட் வந்து டூரிஸ்ட் தான் இருப்பாங்க. அந்த நியூயார்க் சிட்டியோட ப்ராப்பர் ஃபங்க்ஷன் நீங்கள் ஒரு வீக் டேல பார்க்கணும் அப்படின்னா அந்த என்டையர் ஒரு ஒரு மிஷின் ரன் ஆகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அந்த அந்த எனர்ஜி தெரியும் அந்த சிட்டியில். நான் வந்து அதை அனுபவிச்சிருக்கேன். அந்த வீக் டே மார்னிங் பீக் ஹவரில் நீங்கள் ரோட்டில், அன்றைக்கி ஒரு நல்ல ஒரு மழை மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது, நல்ல மழை, நல்ல குளிரும் கூட, காலையில் அந்த சப்ஸ்டேஷனில் இறங்கி ஒரு கொடையை பிடிச்சி நடந்து போன ஞாபகம் இருக்குது. அப்போ அந்த entire city city comes into a motion early in the morning. அப்படியே அது வேக் ஆகுறதுலேருந்து அது அப்படியே ஃபுல் ஸ்பீடுக்கு நைன் ஓ கிளாக் வர வரைக்கும் நான் பார்த்தேன். அது ஒரு ஹைப்பர் எனர்ஜி ஸ்பேஸ் நியூயார்க்ன்றது. ஸோ அப்படி அவ்வளோ பேர் இருப்பாங்க அங்கே. நீங்கள் எவ்ரி டென் பீப்புளில் எட்டு பேர் வந்து உலகத்தில் பல்வேறு இடங்கள்ல பல்வேறு ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அந்த மாதிரி ஒரு மெல்டிங் பாட் நியூயார்க். புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி இருக்கப்பட்ட நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு மெசேஜ், பொலிட்டிக்கல் மெசேஜை தவிர்த்திருக்கலாம் ட்ரம்ப்போட. ஆனால் பட் இது அவரோட ஒரு வேர்ல்டு அசர்ட்டிவ்னஸ்க்கு உண்டான ஒரு மூவாக தான் நான் பார்க்குறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. சிந்திச்சு பாருங்க, கருத்துக்களை பதிவிடுங்க. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. வாழ்க வளத்துடன்.